அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டாஸ்மாக் மது பிரியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் மதுபான பாட்டில்கள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். டாஸ்மாக் கடைகளில் அவ்வப்போது மதுபானங்கள் விலை மீண்டும் உயர்த்தப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் பீர் பாட்டில்களுக்கு மீண்டும் விலை உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக் மதுக்கடையில் கூடுதல் விலைக்கு மதுபானங்களை விற்றால் அவர்கள் மீது சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பணியிட நீக்கம் செய்யப்படலாம் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி டாஸ்மாக் கடைகளில் குறிப்பாக மதுபான பாட்டில்கள் மீண்டும் கண்டிப்பாக பத்து ரூபாய் உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தற்போது வரை அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக் மதுபான கடையில் கூடுதல் விலைக்கு மதுபானங்களை விற்பனை செய்தால் சம்பந்தப்பட்ட கடையில் பணியாற்றும் அனைத்து ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்படுவதற்கான கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் டாஸ்மாக் நிர்வாகம் சுற்றறிக்கை ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. இதனை எதிர்த்து டாஸ்மாக் விற்பனையாளர்கள் நலசங்கம் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் அனைவரும் கண்டிப்பாக தமிழக அரசு கொடுத்த அந்த ரேட் படி தான் நீங்கள் வந்து விற்கப்பட வேண்டும் அப்படின்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மீண்டும் டாஸ்மாக் கடைகளில் மதுபான பாட்டில்கள் விலை வந்து ஒரு ரூபாய் கூட உயர்த்தி விற்கப்படக்கூடாதுன்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு டாஸ்மாக் கடைகளில் டிஜிட்டல் முறை கொண்டு வரப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது டாஸ்மாக் மதுபான கடையில் மதுபானம் விற்பனை வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் டிஜிட்டல் மயமாக்கப்பட உள்ளதாகவும், அதன் பிறகு நுகர்வோர் வாங்கும் ஒவ்வொரு பாட்டில்களுக்கும் கியூஆர் கோட் ஸ்கேன் செய்யப்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட விலை மட்டுமே வசூலிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டப்பட்டனர். அதன் பின் கூடுதல் தொகை வசூலிக்கப்படுவதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் இதற்கு பிறகு கிடையாதென தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கியூஆர் கோட் ஸ்கேன் செய்த பிறகு அந்த நபர்கள் கண்டிப்பாக மதுபான பாட்டில்களை பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.